போனேன்.
உங்க அம்மா வீட்டு கிளம்புன கிளம்பு, உங்க அம்மா வீட்டு கிளம்பி வீட்டுல இருக்க வேண்டாம், அந்த வீட்டுல இருக்க எனக்கு பிடிக்கல, நீ இருக்க பிடிக்கல, ஏன் பிள்ளைய கொடுக்க முடியாது?
சரி, நானும் இல்லைன்னு நான் பிள்ளையும் போயிருவோம். நானும் என் பிள்ளையும் போயிருவோம்.
எனக்கு ஒரு பல்லு
சும்மா இரு.
உனக்கு தெரியுமா உங்களுக்கு?
இவன் சும்மா இப்ப நீ எல்லாத்தையும்.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு பிராங்க் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன பிராங்க் அப்படின்னா, என்னோட குட்டிமாவை வந்து என் குட்டிமா என்னோட பையன் வந்து கீழே ஃபேமிலியா பேசிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈவினிங்கும் போனது இன்னும் வரல. நான் அப்போ இப்போதான் நான் வந்து thoothukudi வர போய் வெளியே வர போயிட்டு இப்போ நான் வீட்டுக்கு வந்தேன். மே மேலே என்னோட குட்டிமா எல்லாம் கீழே தான் இருக்காங்க. இப்போ வந்து அதை இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு பிராங்க் எடுக்கலாம். சரியான வாய்ப்பு கிடைச்சிட்டு. நான் இவ்வளோ நாள் வந்து நான் பிராங்க் வீடியோ ரொம்ப நாள் போட்டுக்க மாட்டேன். ஏன்னா எதுக்காண்டி போனோம்னா எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா என் குட்டிமா வந்து இங்கே இருப்பாங்க, அதனால வந்து அதனால வாய்ப்பு கிடைக்காம போயிட்டு இப்போ கரெக்டாக கீழே போயிருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அவளுக்கு கால் பண்ணி அவளை கூப்பிட்டு அவ வந்த உடனே அவள் உள்ள என்ட்ரியான உடனே உங்க அம்மா வீட்டுக்கு போகணும், உங்க அம்மா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிங்களா இருக்காதுன்னு என்ன பண்ண அது சொல்ல அவ ஒரு தப்பு பண்ணு தப்பு பண்ண மாதிரி சொல்ல போறா. அவ தப்பு எதுவுமே பண்ண பண்ணல. அவ தப்பு பண்ணு சொல்ல போறா. அதுக்கு அவ என்னென்ன ரியாக்ஷன் பண்றா, என்னென்ன சொல்றா அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்க போறீங்க. சரியான பிராங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் அப்படி சொன்னதே கிடையாது. உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னா சொன்னதே கிடையாது லாட்டுக்கு கூட. இப்ப நான் பயங்கரமா இதை இதை வச்சு ஒரு சரியான ஒரு பிராங்க் எடுக்க போறேன். இப்போ வந்து லைவ்ல இருங்க. நான் வந்து அவளுக்கு நான் கால் பண்ணி அவளை நான் அவளை கூப்பிட்டு கூப்பிட போறேன். கூப்பிட்டு வந்து வேற லெவலில் பிராங்க் பண்ணி அது லைன்ல ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. ஆனா சத்தியமா அவ வந்து எக்ஸெப்ட் பண்ணவே மாட்டான் இந்த அளவுக்கு. நான் ஏன்னா நான் வந்து சொன்ன அவளை சொன்னதே கிடையாது. நீ வீட்டு கிளம்பு, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொன்னதே கிடையாது. இப்ப நான் ஃபர்ஸ்ட் டைமா சொல்ல போறேன். அதுக்கு அவ என்ன பண்ண போறா அப்படின்னு தெரியல. நம்ம கால் பண்ணி அவளை வர வச்சு வேற லெவலில் பண்ணிடலாம். பிராங்க் தானேங்க. ஒரு பிராங்குங்கிறது வந்து பயங்கரமா இருக்கும். நீங்க பாருங்க. ஒரே நிமிஷம் இருங்க, ஸ்பீக்கர்ல போட்டுக்கிறேன். ஹலோ ஹலோ,
என்ன சொல்லு?
எங்க பாடி மேல வாடி, கீழே என்ன பண்ணிட்டு இருக்க? ஹலோ,
கதை பேசிட்டு இருக்கம்மா.
கேக்குதா?
கேக்குதா இப்போ உனக்கு கேக்கா?
ஆ இப்பதான் கேக்கு. எங்க இருக்க?
எங்க இருப்பேன்? வீட்டுலதான் இருப்பாங்க.
வீட்டுல இருக்கியா?
ஆமா,
சரி, வீட்டுல கொஞ்சம் மேல வா.
கதை பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அப்புறம் வரேன்.
நீ ஒரு கதையும் பேச வேண்டாம், இப்ப சீக்கிரம் வா. வெறி ஆயிட்டுக்கு, சீக்கிரம் வா.
என்ன வேலை? இரு வாரேன், போனவை வாரேன்
வாடி, சீக்கிரம் வாடி.
சொல்லிட்டேன், வருவேன்.
ஓடி ஓடி, சீக்கிரம் வா. ஐயா வாரண்டா இப்போ வந்துருவான்னு நினைக்கிறேன். எப்படியுமே உடனே வந்துருவான். மாடி பக்கத்து கீழே தான் இருக்கு, உடனே வந்துருவா. நம்ம அதுக்குள்ளேயும் ரெடி ஆகிக்கலாம். லைட் வேற போட்டுக்க, ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரே நிமிஷம் லைட்டு மட்டும் நான் ஒழுங்கா வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துருவான்னு நினைக்கிறேன். அது வெயிட் பண்ணி உட்காந்து பண்ணலாம். ஓகே, வெயிட் பண்ணலாம். நான்
என்னதான் பிரச்சனை? எதுக்குதான் கத்திட்டு
ஏ உங்க வீட்டுக்கு கிளம்பு, உங்க வீட்டுக்கு, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. ஏ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, நான் கிளம்பிடு.
என்னன்னு
உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புவே.
எதுக்கு அம்மே வந்த உடனே கத்திட்டு இருக்க நீ?
உங்க உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புனா கிளம்பிடு, கிளம்பு. உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு போட்டு. நீங்க இருக்க வேண்டாம், கிளம்பு. நீங்க இருக்க வேண்டாம், கிளம்புற.
எதுக்கு எதுக்கு முதல்ல
அது போ, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க?
எதுக்குன்னு சொல். நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஏ போ, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, கிளம்பு.
ஏ நான் ஒண்ணுமே பண்ணலமோ,
நான் உன்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க அம்மா வீட்டுக்கு பேரு பேக்குக்கெல்லாம் எடு, துணியை துணியெல்லாம் எடுத்துட்டு போ, கிளம்பு.
நான் ஒண்ணுமே பண்ணல. இப்ப எதுக்கு நீ
போய உங்க அம்மா வீட்டுக்கு போனா எதுக்கு எதுக்குன்னு வேற எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
இப்ப நான் என் இப்ப நான் என்ன
அது நான் அடிச்சு விடுவேன் பாத்துக்கோ. அது போய உங்க அம்மா வீட்டுக்கு.
பட்டு நான் சொல்றத கேளு. இப்ப நான் என்ன
இங்க பாரு, நீ சொல்றத கேட்கறதெல்லாம் இல்ல இல்ல, நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி நல்லா கழிச்சு நீ இருக்காத, உன்னை பார்க்க பிடிக்கல, கிளம்புவேன்.
எதுக்குன்னு சொன்னாதானே தெரியும்.
பல்லு போறேன்.
ஏன் எதுக்குன்னு சொல்லு, எதுக்கு ஏன் இவ்வளவு கோபம்?
எதுக்குள்ள சொல்ல முடியாது, காரணம் அண்டே உடச்சு விட்டுருங்க. கிளம்பு. உங்க அம்மா வீட்டுக்கு போயேன், போறேன், பணம் போட்டு இருக்கேன்.
ஏன் அப்படியே பேர் வேண்டாம். அப்புறம்
உங்க அம்மா நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிரு, நான் சொல்றது கேளு, கிளம்பிரு.
என்ன பிரச்சனை? எது
நீ ஒண்ணு மாட்ட கிளம்பு, ஓடு ஓடு, அடிச்சு விட்டு செல் செல்லுதான் தரமாட்டேன் உங்களுக்கு, போ.
எது ஏ இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? பொறுமையா ஏன்
உன்னை இனி மட்டும் உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி அடிச்சு விட்டுருவேன்.
எதுக்குமே ஏதாவது காரணம் சொல்லு. நல்லா தானே இருந்து இப்ப திடீர்னு நான் ஒண்ணுமே பண்ணலையே.
நீ எதுக்கு இப்படி பண்ண? என்ன பண்ணலையா? நல்லா யோசிச்சு பாரு. நீ பண்ணாலும் சொல்லிட்டு நீ கிளம்பு, உங்க வீட்டுக்கு கிளம்பு போட்டு.
ஏன் நான் ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. கீழே பேசிட்டு தான் இருந்தேன் நானு.
ஏவா நீ தேவையா பண்ணிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறி, இதுக்கு மேல நீ சத்தியமா அடிச்சு விடுவேன்.
ஏன் நான் ஒண்ணுமே பண்ணல.
என்ன அடிச்சு போ, அதே சொல்லிக்கிட்டு இருக்கேன். போயேன், சப்பு சப்பு அடிச்சு போடுவேன். ஒரே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நீனே ஒரே தான் சொல்லிக்கிட்டு இருக்க, அதான் நான் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன். நீ கத்திக்க கேட்க நான் பொறுமையா கேட்க, அதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
நான் அத்தனை காரம் சொன்னா பொண்ணா அடிச்சு போடுவேன் சப்பு சப்புன்னு.
அப்படி நான் எதுவுமே பண்ணலையே, நீ ஒரு காரணம் சொல்லு, அதோட நான் பேருண்டா விட்டுட்டு வெளியே நானே பேருண்டா.
எதுக்கு அப்ப நீ கீழே இவ்வளவு இருந்த?
இவ கதை பேசி சும்மா பேசமாவே கூடாது. எப்பவுமே மேலதானே இருக்கு, கீழே போய் கொஞ்சம் பேசினா
நான் மேல வந்திருக்கேன்னு மேல வர வேண்டாமா? ஒரு வாரம் சொல்லிட்டு கீழே போண்டாமா? ஆஹ் உங்க அம்மா வீட்டு கிளம்புன கிளம்பு, உங்க அம்மா வீட்டு கிளம்பி அடிச்சுடும் சப்பு சப்புன்னு.
நீ பாத்துட்டு தானே போன. இவ எதுக்குன்னு சொல்லு. இப்ப எதுக்கு
எதுக்கு இல்ல சொல்ல முடியும்? உங்க அம்மா வீட்டு கிளம்புன கிளம்பு. மறுபடியும் பேசாத. உங்க அம்மா வீடு கிளம்புன்னு பேரு. இங்க இருக்க, நீங்க இருக்க வேண்டாம், இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், கிளம்புவ. பல்லும் செவுட்டுல அடிக்கிறோம் டப்பு டப்புன்னு.
எதுக்குன்னு சொன்னாதான்.
போ, பல்ல காமிக்கிட்டு இருக்கேன், காயை உடச்சு விட்டுருவோம்.
எம்மா ரொம்ப பொறுமையா பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாத.
பொறுமையா செவுட்டுலயே அடிச்சிருவோம். ஏத்தி போயிட்டா அந்த அளவுக்கு பண்ணிருக்க, வச்சிரும் செவுட்டுல.
நான் ஒண்ணுமே பண்ணலவ. ஏதோ
ஏ அங்க போறேன், இங்க தூர வெறி ஏத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி எதுக்கு?
இங்க நீ நீ எதையுமே சொல்ல, இங்க பாரு, நீ எதையுமே சொல்ல வேண்டாம்.
சரி
நீ நேர பைய பைய எடுத்துட்டு துணி கிணி எடுத்துட்டு உங்க அம்மா வீட்டு கிளம்பி. இந்த வீட்டுல நீ இருக்க வேண்டாம், இந்த வீட்டுல இருக்க எனக்கு பிடிக்கல, நீ இருக்கிறது பிடிக்கல.
சரி நானும் இல்லைன்னு நான் பிள்ளையும் போயிடுவோம், நானும் என் பிள்ளையும் போயிடுவோம்.
என் பிள்ளைய கொடுக்க முடியாது, என் பிள்ளை நான் என் பிள்ளைகளோட கொடுக்க முடியாது, என் பிள்ளைங்க தான் இருப்பான்.
ஆமா நீ அப்ப எங்க அம்மா வீட்டு போக சொல்ற,
நீ தேவையா போ.
நான் போனா என் பிள்ளையும் வந்துடும், பரவாயில்லையா?
ஏ அப்படி போகாத அடிச்சு விடுவேன்.
ஃபர்ஸ்ட் எதுக்கு இவ்வளவு கோபம்? ஃபர்ஸ்ட் கோபத்தை குறை.
எதுக்கு கோவம்னா எனக்கு கிடையாது. உங்க அம்மா வீடு கிளம்ப கிளம்பி.
இவன் சம்மந்தமே
ஏ எனக்கு ஒண்ணு பிடிக்கல, எனக்கு ஒண்ணு பிடிக்கல, நீ பண்ண எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒண்ணு பல்லு எடுக்க போறியா?
இவன் சொல்றத எனக்கு இவன் நீ சத்தியம் இவன் சத்தியமா நீ சொல்ற சிரிப்பா அதான் கேக்கு.
பல்ல கடை ஓடி போய அடிச்சு முடிஞ்சு உடச்சு விட்டுருவேன்.
என்ன இங்க
போவ பக்கத்துல வர, பக்கத்துல வர, போ பக்கத்துல அவுட்டு போல, பக்கத்துல வந்து செவிட்டிக்கிட்டு உடச்சு விட்டுருவேன்.
சொல்லிருக்கேன். கடவுளே, நான் சொல்றதுக்கு என்ன
பக்கத்துல வரான் இருக்கேன். என்ன என்ன அவன் அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுருவேன்.
பொறுமை ரொம்ப முக்கியம் பாப்பா.
எனக்கு என்ன முக்கியம்? வறுமை
ரொம்ப பண்ணாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோ.
என்ன
இம்மா ஃபர்ஸ்ட் இரு, கோவத்தை ஃபர்ஸ்ட் குறை. எதுக்கு இந்த கோவம்? ஏ
கையெடுவே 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 அந்த பேர் உனக்கு பிடிக்கல, எனக்கு கூட பிடிக்கல.
இவன்
நீ பண்ண காரியம் எனக்கு பிடிக்கல, கிளம்பி உங்க அம்மா வீட்டு கிளம்பிடு.
இவன் நான் ஒண்ணுமே பண்ணலையே.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு கிளம்பி போ, நல்லா இருப்பேன். எனக்கு ஒரு ஒரு மொழி அடுத்த நீ வீட்டை விட்டு பேரு, அப்பதான் நிம்மதியா இருப்பேன்.
இவன் ஏன் இப்படி பேசுற?
இதுக்கு மேல இதுக்கு மேல எனக்கு பேச அப்படின்னு அடிச்சு போடுவேன் பாத்துக்கோ. தேவையில்லாம அடிக்கடி வேண்டி போறாது. தேவை போன்ட்டேன் உன்னை வந்து இதுக்கு மேல நான் வந்து வற்புறுத்த வரும்போல நீ போ,
இவன் நான் இதோ நான் இதை வற்புறுத்தி இருக்கிற மாதிரி நீ வற்புறுத்திடுன்னு சொல்றீங்க.
நீ போன்ட்டேன். உன்னை போன, நீ வேண்டாம், நீ போ, நீ வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம், நீ பேரு. என் பையனை மட்டும் விட்டு நீ மட்டும் ஒத்தியில போ.
பையனெல்லாம் விட்டுட்டு தான் போக முடியாது.
பையனா அப்படிலாம் கிடையாது, என் பிள்ளை வளர்த்துக்கிட்டு நீ போய்
நானே வந்து என் பிள்ளை இருக்கு உனக்கு. அது மாதிரி அது என் பிள்ளை நான் வளர்த்துக்கிறேன் சொல்லுவேன். அப்புறம் நீ மாதிரி சொல்ற எதுக்கு அம்மா கோவம்?
போவ அடிச்சு போடுவேன்.
முதல்ல பொறுமை.
ஏ எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, எனக்கு உன்னை பிடிக்கல, கிளம்புனா கிளம்பி, இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நீ நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது.
ஏன் இவ்வளவு நேரம் குடிச்சு சரி நீ கீழே போயிரு, நான் மேல இருந்துக்கிறேன்.
பல்லு பல்லு பத்தி காமிச்சுக்கிட்டு இருக்க பல்லு. ஆஹ் நான் எவ்வளவு டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன். சப்பு சப்பு செப்புட்டுல அடிச்சிருவேன் சரியா? பல்லு பத்தி காமிச்சிட்டு இருக்கியாவே, கிண்டலா பண்ணிட்டு இருக்கா உங்களை. நான் காரணம் என்ன?
நீ தான் என்ன வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்ல கையை உடைச்சு அடிச்ச உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன். கையை உடைச்சு வீட்டுக்கு அனுப்புவாங்க. சும்மா பண்ண போய தூரம் அங்கிட்டு.
இப்ப உனக்கு இப்ப என்ன பாப்பா ரொம்ப கோபப்படாத, எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ. நான் எவ்வளவு பொறுத்து பொறுத்து கேட்டுனா ஓவரா பண்ணிட்டு இருக்க நீனு.
என்ன என்ன கோவம் நினைச்சுவே? இல்ல கோவம் என்ன செய்வே? கோவம் என்ன வச்சுவே? கோவம் என்ன செய்வே?
ஒரு மனுஷி ஒரு கொஞ்சம் வரம் தான் பொறுமையா இருப்பா, எப்பவுமே பொறுமையா இருப்பா நினைச்சு பார்க்காத.
நீ பொறுமையா இருக்க வேண்டாம், நீ பொறுமையா இருக்க வேண்டாம், கிளம்பு. நீ பொறுமையா இருக்க வேண்டாம், வீட்டுக்கு கிளம்பு. நீ போ பல்லு பல்லு மூஞ்சி குத்தி விட்டுருவான் ரப்பு ரப்புன்னு.
இவன் நீ நீ பண்றது எனக்கு காமெடியா.
நீ பல்ல காட்ட வேண்டாம், நீ பல்ல காட்ட வேண்டாம், நீ பொறுமையா இருக்க வேண்டாம்.
சரி சரி நீ ஃபர்ஸ்ட் சரி நான்
மூட்டை உங்க துணியை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு கிளம்பு.
அப்ப நான் என் பிள்ளை என்ன கொண்டு போறேன் பரவாயில்லையா?
பிள்ளை பிள்ளையை கூட்டு போறியா? இவன் அடிச்சுருவோமே, என் பையனை சேர்க்காத சப்புன்னு அடிச்சுருவோம்னா நீ கிளம்பி ஓடி, நீ கிளம்பி ஓடிருன்ட்டு.
ஆமா நீ தானே சொன்ன. சரி நான் தான் உயிர்லாம் சொல்லுவேன்.
நீ என் உயிரே கிடையாது, நீ எனக்கு மயிர். கிளம்பு போ. உயிராம உயிர் உயிர் பண்ண லட்சியம் அப்படி இருக்கு.
இவனை
நீ நீ பண்ண சிரிச்சுக்கிட்டு தான் எனக்கு கோவம் வந்துட்டே இருக்கு. அடிச்சு நான் அடிச்சு அளவுக்கு தேவையில்லாம போயிடும்.
சரி சரி நான் என்ன பண்ணேன்?
கையை காலை உடைச்சு வந்து உன் வீட்டுக்கு அனுப்பி
இல்ல அப்படின்னு ஒரு பொறுமையான ஆரம்பத்துக்கோ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
அடிக்கணும்னு பேரு. என்ன என்ன யாரும் ஓர பண்றான்?
நீ என்ன பண்ற நீனு?
அடிச்சு ரப்பு ரப்புன்னு அது நான் அடி அடி வேண்டி பேராது நல்லா இருப்ப பேரு.
இவன் நான் இவன் பண்றது காமெடியா?
பல்ல நீங்க கட்டிக்கிட்டு இருக்க.
சும்மா இரு. இவன் நீ பண்றது காமெடியா இருக்குவே.
நீ பல்ல கண்டா அந்த பேரு வெறியாக்கிட்டு இருக்க.
இவன் வேற சும்மா சும்மா
நல்லா இருப்ப கண்ணியா, நல்லா இருப்ப நீ பேரு அழுகிட்டு வாங்குவ.
சும்மா சும்மா என் ஹேர்
கண்ணாடியே பேச பாத்துக்கிட்டு இருக்க.
தலையா அவுத்தல நீனு அப்படின்னா படம் வேண்டாமா?
ஆஹ் கண்ணாடி வீட்டுல தான் இருக்க, அவனுக்கு அழகு வேணும். வீட்டுல இருந்தாலும்
சரி நீ இப்படி மண்டையை சொல்லிக்கோ, என் வீட்டுல தானே இருக்க, அழகு வேணுமா? இவன் நீ சரி கரெக்டா பண்ணிடுறேன்.
எதுக்கு போய் மண்டையை பிடிச்ச? இப்ப எதுக்கு மண்டையை பிடிச்ச?
இவன் நீ பண்.
உன்னை பம்பாய் அடிப்படி சாவ போற நீயா பாத்துக்கோ.
சரி சரி நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ சொல்லு, எதுக்கு கோவம்?
ஏ பக்கத்துல வராத, போய் அடிச்சு போடுவேன்.
சரி எதுக்கு கோவம் அதை மட்டும் சொல்லு.
என்னதுக்கு ஆகும் என்னதுக்கு ஆகும்? ஆஹ் பூரா போ, நீ போத, நீ கிளம்பு, நீ கிளம்புன்ட்டேன்.
என்னது கோவமா? இவன் ஏன் இப்படி பண்ணுற?
நீ கிளம்புனா கிளம்பிரு.
இவன் நான் கடவுள்
நான் சொல்றேன் கேளு, உங்க அம்மா அப்பா வீடு கிளம்பு. நீங்க இருக்க வேண்டாம், இந்த வீட்டுல இருக்க வேண்டான்ட்டேன். நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். பேர் தயவு செஞ்சு பேரு.
எனக்கு இது பேசியாட்டி விடுவேன் ஒரு நிமிஷம்.
ஆஹ் சொல்லு.
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தேன்.
கைய கைய வைக்காத, அடிச்சு விட. உனக்கு பிடிக்கலான்ட்டு கை வச்சுக்கிட்டு இருக்கேன். போத படம் போட்ட செப்புல வச்சிருவோம்.
இவன் நல்ல யாரு படம் போடுறா?
அமைதியா இருந்துட்டேன். நீ அமைதியா, நீ என்ன பேசியே தேவைப்பட, நீ கிளம்பு. ஏன் என்ன எதுவும் பேச வேண்டாமே. நான் உன்னை வீட்டுல ஏ எதுவும் பேசாத, அடிவிட. பல்ல நீ பல்ல காமிக்காத, அடிச்சு விடுவேன்.
ஏன் இவன் சத்தியமா நீ பண்றது எனக்கு சிரிப்பா வருது.
ரப்புல
ஏன்
பல்ல காமிக்காத,
இவன் ஏன் மாட்டுக்கு அப்பனா
பல்ல காமிச்சிட்டு இருக்காரு, வாயில் என்னன்னு வந்துடும்.
ஏன்னா வரும்.
அதை நான் உண்மைக்கு உன்னை அடிச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
சரி சரி நான் சொல்றத நீ கேளு.
உன்னை அடிச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன். ரெண்டாவது
ஏன் இவ்வளவு கோவம் ஃபர்ஸ்ட்? அது சொல்.
ஏ எனக்கு இப்போ உங்க நீ எங்க வீட்டுல இருக்கக்கூடாது, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. உங்க அம்மா வீட்டுக்கு நீ கிளம்பி, நீ எனக்கு வேண்டாம். உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி கிளம்பு.
நான் போயிட்டே சந்தோஷமா இருப்பியா?
சந்தோஷமா இருப்பேன். கோழி முன்ன கையெழுத்து கொண்டு கிளம்பு.
சத்தியமா சந்தோஷமா இருப்பியா?
சந்தோஷமா இருப்பேன், கிளம்புவேன்.
சரி நான் கிளம்புறேன்.
பல்ல காமிக்காத, பல்ல போடு.
இவன் எதுக்கு சம்மந்தமே நம்ம ஒரு ஆள் பேசுனா சிரிப்பு தான் வரும்.
ஓ சிரிப்பு வருமா?
ஆ இவன் நான் வந்து ஒருத்தவங்க வந்து சண்டை போட்டுருந்தா இது வரும்.
வச்சுக்கேன் ஓங்கி மண்டையில. ஏன்னா நீ சரி, உங்க அம்மா வீட்டுல போய் சரி, இங்க வந்து சிரிக்காத. எனக்கு எதுவுமே இங்க பண்ணக்கூடாது. கிளம்பி போ.
இது என் வீடு, நீ விட்டு வெளியப்பா.
வாவிடா வாவிடா, உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா உங்களுக்கு?
இவன் சும்மா
ஆஹ் அடிச்சு ஒரு அப்புறம் அடிச்சு விடுவேன். சந்தை நெருக்கி கொண்டுரும். அதுவும்
கொல்லுவேன், நீன்னு கொல்லு.
ஏ நல்லா இருக்கு, நீ அடிப்படி சாவாத போவே. உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன், இதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியாது. இப்ப நீ எதுவுமே வாக்குவாதம் மாதிரி பேச வேண்டாம்.
சரி சரி
எதுவுமே நான் வாக்குவாதம் பேச மாட்டேன். நீ நேரம் உங்க அம்மா போய் கிளம்பு. வச்சு குத்துன்னு வச்சுக்க, மூஞ்சி தெரிச்சிடும்.
உனக்கு மட்டும் கோவம் வருது இல்ல? நான் இடையில பேச நான் சொல்றேன்
ஏ இந்த மாதிரி நீ நீ எனக்கு பேச பேசுறது பிடிக்காது.
எதுக்கா
பேச வேண்டாம், நீ பேச வேண்டாம்டா.
எதுக்கு பேசிட்டு இருந்த?
அதனால கிளம்புங்க, அவன் பேசல கிளம்பு. நீ கிளம்ப பேச மாட்டேன். உங்க அம்மா போயிட்டு கிளம்பு, பேரோட துணி எடு, கிளம்பு கிளம்புன்ட்டேன், கிளம்புவே.
ஏவே சொல்றத கேளமோ. எதுக்கு ஏவே ஏவே
நவுல் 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 இந்தா.
ஏவே இது ஏதாவது நீ எடுத்த
ஓ துணி துணி போட்டு நவுல் நவுல் எங்க போட்டு போட்டு இருந்தா துணி
இப்ப நீ எல்லாத்தையும் நீ தான் படிக்கணும். போ
மடி மடிக்கணுமா? மடிக்கணும் போவாங்களா?
போ.
இல்ல மூட்டை பண்ணி போ. போற துணி எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு
இவன் நீ இப்பதான் ஓவரா பண்ணிட்டு இருக்க.
ஓரம் பண்ணல. நீ நான் துணி எடுத்து உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, நல்லா இருப்ப. அதை பையட்டு வா, பையட்டு வா, பையெடுத்து கிளம்பு, பையெடுத்து வா.
மூஞ்சி உடைச்சிருவான் பாத்துக்கோ.
என்ன இந்த துணியெல்லாம் பெரிய துணியா எதுக்கு இங்க எங்க வீட்டுக்கு கீழே போடாத, எங்க வீட்டுல போடாத, உங்க வீட்டுக்கு கொண்டு போ. அங்கேயும் கூப்பிட்டு
இவனுக்கு இப்ப என்ன பிரச்சனை? ரொம்ப கோவம் வந்துட்டாமோ, நான் பொறுமையா இருந்துட்டு நானு.
உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. நீ பண்ணது பண்ணிட்ட.
இவன் என்ன பண்ண வெளியேத்திட்டு இருக்க?
என்ன எயிட் பத்தி சப்பி அடிச்சு போடுவேன். நீ கிளம்பு.
இப்ப சரி, இப்ப நான் என்ன பண்ணேன்னு சொல்லு.
நீ என்ன பண்ணீங்களா கிடையாது. உங்க அம்மா போயிட்டு நீ கிளம்பு.
இப்ப நீ இதெல்லாம் பண்ணிட்ட, நான் எல்லாத்தையும் நான் தான் மடிக்கணும்.
இதுக்கு மேல இதுக்கு மேல நீ பேச எல்லா துணியும் உருவி போட்டுருவேன்.
இப்படி நீ பேசுற?
நல்லா நீ அப்படியே கொண்டு போய் பாத்துக்கோ. பீரோல எல்லா துணியும் கொளுத்திடுவோம். அடுத்து கொளுத்திடுவேன், தீய வச்சு ஒண்ணு கொளுத்திடுவேன்.
என்ன கொண்டு இவன் என்ன
தீ நான் இப்ப நீ பண்ண பண்ணிட்ட தீய வச்சு கொளுத்திடுவேன் பேரு.
இவனை என்ன பண்ணேன்னு சொல்லி நான் வாயை மூட்டு பேசாம அப்படியே போயிரு.
என்னது
என்ன பண்ணேன்னு சொல்லி வாயை மூட்டு சரிப்பா அப்படின்னு பேச என்ன பண்ண?
ஏதோ எங்க போய் உன்ட்ட நான் வாக்குவாதம் பண்ண விரும்பல. எனக்கு நல்லா இருப்ப, எனக்கு இந்த காரணம் சொல்லியே எனக்கு பிடிக்கல. நீ நல்லா இருப்பே. உங்க பல்ல பல்ல காட்டாத, பல்ல காட்டாத, பல்ல காட்டாத, பல்ல காட்டா எனக்கு பிடிக்காது.
ஏவனி இவன் எதுக்குமே இப்ப நீ காயம்
பல்ல காட்டாத, பல்ல காட்டுறதுக்கு இங்க நான்
நீனே நீயே பல்ல காட்டுற மாதிரி பேசுற. எதுக்கு இவ்வளவு வெளியில வந்து சிரிக்க வருது உனக்கு?
நாடகம் நடக்கி பல்ல காட்டு.
நீ தான் சிரிச்சிட்டு இருக்க.
யார் சிரிச்சா?
இவன் நீ சும்மா இரு.
யார் சிரிக்க? ஓங்கி குத்திடுவேன்.
ஐயோ கடவுளே, இவனை வச்சு வச்ச
நீ வம்பா சுத்தி பிறகு கிளம்பு, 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 கிளைமேட்டு கிளம்பு, கிளம்புவேன். என்ன என்னது இவ?
அமைதியாரு.
இவன் எனக்கு கத்தி பேசாத குட்டிமா, நல்லா இருப்ப, நீ கிளம்பு.
இவ
இன்னும் இங்க இங்க சொல்றீங்களே, இன்னும் என் மனசுல பொண்டாட்டிங்க பாத்து பாதி இருக்கிறதுனால இன்னும் நின்னுகிட்டு இருக்க.
சரி நான் கே
இல்ல இன்னும் இன்னும் அடிச்சு உங்க வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு அப்பமே அடி அனுப்பிட்டு இருப்பேன். நான் பொறுமையில உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
சரி எதுக்குன்னு சொல்லு. நான்
எதுக்கு நான் காரணம் சொல்லுமோ? எவ்வளவு காரணம் சொல்லுமோ?
ஆமா
ஓங்கி குத்திருவே, ஓடி கிளம்பு, கிளம்பு.
சரி சரி சரி.
உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி நிம்மதியா இரு. துணி கிணி எல்லாத்தையும் எழுதி கிளம்பு. உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, நல்லா இருப்ப.
இப்ப தேவையில்லாம நீ இதெல்லாம் எடுத்து போட்டு நான் மடிக்க வேற செய்யணும்.
வேற உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு போய் மயில் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புவே, கிளம்பு.
சரி போயிட்டேன்னா நீ கூப்பிட வரக்கூடாது.
கூப்பிட ராய போடணும், ராய கூப்பிட வரணும். உன்ன
சரி கேட்ட கழிப்பற கூப்பிட வரக்கூடாது,
கூப்பிட வர முடியாது, வரணும் நடப்பு கிளம்பு, கிளம்பு, கிளம்பி போயேன்.
வரக்கூடாது நீ சொல்லு. சரி வரவே வேண்டாம். நான் நான் போ பாய் குட் பை.
நீ கிளம்பி ஓடின்ட்டேன். கிளம்பி ஒரே ஒரே எட்டு போ, எட்டு போ, போ போவே.
சந்தோஷமா இருந்துக்கோ. இல்ல நீ வாங்கி கொடுத்தீங்க
இங்க வந்தது உங்க வீட்டுக்கு வந்து அடிச்சு விடுவேன்.
பா. வீட்டுக்கு வந்து தைரியம் இருந்தா வீட்டுக்கு வந்து நீ அடிச்சுக்கோட.
உங்க வீட்டுக்கு வந்து அடிப்பா. இங்க ஒரே நிமிஷம் இங்க வா, ஒரே ஒரே நிமிஷம் வானா வந்துரு.
நீ வீட்டுக்கு தைரியம் வந்து வீட்டுக்கு வந்து நீ அடிச்சு வர முடியாது. நீ வர
ஏ நீ ஒண்ணு போ, நான் உன்னை போனது இல்ல, துணி எடுத்து போங்க வா.
ஏன் உங்க உன் துணி எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் ஏன்
ஒரு துணி வந்துருண்டா கோபுரம் அடிச்சு அடிச்சு போடுவாங்க வா.
உன் துணி எனக்கு வேண்டாம். நான் போய் ஓ வேணும்.
இல்ல இங்க வாவே, வா, இப்ப வாடி அப்படி வா, இங்க வா, இங்க வான்ட்டேன் வா, இங்க வானா வரணும், இங்க வா,
என் துணி மேல நாலு துணி மேல கையில வச்சுக்கிட்டு துணி எடுத்து போய் துணி எடுத்து பார்த்தா என் துணியத்தா என் துணியத்தா
இங்க வானா வா, வா இங்க ஒரு சைடு ஒன் இல்ல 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 ஒரு நான் மடிச்சு தரேன்.
நீ எதுக்கு மாதிரி மடிக்கணும்? நானே மடிச்சுக்கிறேன். குடு.
நாயை மடிச்சு ஒரு ஒரு பிராங்க் எடுத்துக்கிட்டு இருந்தேன். கீழே இருந்தியா சரியான பிராங்க் ஏற்றி கீழே ஒரு கேமரா போய் சரியான பிராங்க் ரெடி பண்ணிட்டா. எப்படி இது எப்படி இருக்கு தெரியல.
நீனே வச்சு பண்ணு விடு. அதுக்கு ஒண்ணுமே பண்ணாம குத்தவாளி பண்ண மாதிரி நீ இவ்வளவு நேரம் கேள்வி மேல கேள்வி கேட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
சரியான பிராங்க். அதான்
அப்பனா
அதனால எதுவும் சொல்லாம இருந்தேன். அதான் ஒரே சொல்லிட்டு இருந்தேன், நீ அப்படியே என்ன பிடிக்க வேண்டாமா, என்னம்மா நீ மனுஷி இவ்வளவு பிராங்க் எடுத்திருக்கோம், கொஞ்சம் சென்ஸ் இல்லாம இருக்கியே.
நீ ஒரு
பிராங்க் எடுத்து பயங்கரமா
இப்போ துணியெல்லாம் நீ தான் மடிக்கணும், நானும் ஒண்ணும் மடிக்க மாட்டேன்.
ஒண்ணு இவ்வளவு துணி நான் பிராங்குக்காண்டி எல்லாத்தையும் கீழே எல்லாத்தையும் உடனே எடுத்துட்டேன். ஓகே பிராங்க் பிராங்க் எப்படி இருந்துச்சுமா?
ரொம்ப மோசம்.
மோசம் மோசம்.
பாவம் முது வலினாலும் முதுகுல குத்தாம இருக்க. நீ ஒழுங்கு மாதிரி ஒத்தியில இருந்து நான் போறேன் மணி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஏதாவது ஒரு பிராங்க் எடுத்திருக்க, கடைசியில் முடிச்சு விட்டேன் போயிட்டா. எப்படி வீட்டுக்கு போக மாட்டான். போறதா இருந்தா எங்கம்மா போற?
நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏன் வெளுத்துல இரு,
நீ ஒன்னும் தேட வேண்டாம் சரியா? துணியெல்லாம் பேக் பண்ணி போய்.
காலை வடச்சு இங்க வா, இங்க வாடி லூஸ் பண்ணி ஆட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க சீரியஸாக கோவப்பட்டுட்டாங்க. எப்படின்னா எப்படியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டா. அப்படி போறதா இருந்தா கீழே உட்காந்து சும்மா விளாண்டுட்டு இருப்பா. அடுத்து வருவா மாமா அப்படிமா, வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வாமா பக்கத்துல
மாமா மாமான்னு வருவா, பாத்துட்டே இரு.
நான் பேசுனா அப்படி ஒட்டுக்கிட்டு இருக்கேன், அதோட சொல்றா அப்படின்னு.
மாமா நோமான்னு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் அவ்வளோதான். இதோடு எடுத்திருக்கேன். நல்லா இருக்கா நினைக்க, நல்லா நல்லாலுமே ஏத்துக்கோங்க. பிராங்குனால உங்களுக்கு பிராங்குனாலே குறும்புத்தனம்.
நல்லா இருக்காது. ரொம்ப த்ரில்லா எப்படி இதா எடுத்துட்டு நல்லா இருக்கான்னு நினைக்கியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் உங்க வீடியோ வரும். Okay, bye bye.
Bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே. இனி வாழ்வில் எல்லாம்.